ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow Instagram ID Rajabaron, subscribe channel, support channel, click the bell button. Erode இடைத்தேர்தல் நாம் அனைவரும் கண்டிப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், நம்ம எல்லாரும் திரும்பி பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஓகேவா? பொதுவான மக்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குது, நம்ம ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், அது தொடக்கத்துல ரொம்ப நல்லா இருக்குது, அதுக்கப்புறம் ரொம்ப மக்கர் பண்ணுது அப்படின்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அதை மாத்திட்டு இன்னொன்னு யூஸ் பண்ணி பார்ப்போம். அது மக்கர் பண்ணிச்சுன்னா அடுத்தது மாற்றுவோம். இதுதான் வந்து எலெக்ஷன், ஆட்சி முறை, இது எல்லாத்துலயும் நடக்குது. டிஎம்கே ஒரு விஷயத்தை சொல்லிச்சு, வந்த உடனே கொஞ்சம் விஷயங்களை செஞ்சுச்சு, அதுக்கப்புறம் ஏதாவது செஞ்சானா ஒண்ணுமே செய்யல. அப்புறம் உடனே என்ன பண்றோம், இது நல்லா இல்லை, அடுத்த அதிமுகவுக்கு போடுறோம் அப்படின்ட்டு அதிமுகவுக்கு போடுது. ஏடிஎம்கேக்கு போட்ட உடனே என்ன ஆகுது, அதுவும் வந்த உடனே சிறப்பான விஷயங்களை கட கட கடன்னு செய்யுது. அதுக்கப்புறம் ஒண்ணுமே செய்யல, அப்புறம் கொஞ்சம் போர் அடிக்குது, மக்களுக்கு பிடிக்கல. அடுத்த மறுபடியும் என்ன செய்றாங்க, இப்ப இந்த தடவை டிஎம்கே போடும். இதுதான் என்ன ஆகுது, மாத்தி மாத்தி நடந்துகிட்டே இருந்துச்சு. இதுல நமது ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் போனதுக்கு அப்புறம் என்ன ஆகி போச்சு அப்படின்னா, அந்த கட்சியினுடைய ஏடிஎம்கே அப்படிங்கிற கட்சியினுடைய வலு இழந்துச்சு. ஆனா அதுதான் தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னும் எத்தனையோ துணை கட்சிகள் எல்லாம் இருந்துச்சு, அதுதான் நாங்க எல்லாரும் பெரிய கட்சி அது இதுன்னு சொல்லிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு ஈரோடு இடைத்தேர்தலை நான் ஏன் கவனமா கவனிக்கணும் அப்படின்னு சொல்றேன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய முக்கிய கட்சிகள் எதெல்லாம் அப்படிங்கிற தீர்மானத்தை நம்ம வந்து எடுக்கிறதுக்கான ஒரு தேர்தலே இந்த இடைத்தேர்தல். ஏன்னா இன்னைக்கு எந்த கட்சியை வந்து இதெல்லாம் ஒரு டப்பா கட்சி, இதெல்லாம் வேலைக்காகாத கட்சி, இதெல்லாம் எதுக்குமே ஆகாது, இதெல்லாம் யூஸ் ஆகாது, இவன் சொல்ற கொள்கையெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமாகாது, இவனெல்லாம் யாரு பின்பற்றுவா, இதெல்லாம் நிலைச்சு நிக்கவே முடியாது அப்படின்னு சொன்ன ஒரு கட்சி, எல்லாருக்கும் சொன்னது, எல்லாரும் தெரிஞ்ச கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. இன்னைக்கு ஈரோடு இடைத்தேர்தலில் பெரிய கட்சின்னு சொல்லக்கூடிய அதிமுக போட்டியிடல, பிஜேபி நேஷனல் லெவல் கட்சிகள் போட்டியிடல, காங்கிரஸ் போட்டியிடல, அப்புறம் வந்து விசிகா போட்டியிடல, பிஎம்கே போட்டியிடல, வேற எந்த கட்சிகளுமே போட்டியிடல. டிஎம்கே நிக்குது, அதுக்கு ஒரே ஆப்போசிட்டா நாம் தமிழர் கட்சி நிக்குது. இந்த தேர்தல் வந்து இப்ப எதை நமக்கு வந்து காட்டுது அப்படின்னா, தமிழகத்துல இப்போதைக்கு வலுவா இருக்கிற ரெண்டே கட்சிகள் திமுக, நாம் தமிழர். திமுகவுக்கு மாற்று கட்சியா அப்ப என்னது அமைய போகுது, நாம் தமிழர் தான் அமைய போகுதுங்கிறத ஒரு விஷயத்த, ஒரு தெளிவான ஒரு முடிவை இந்த ஈரோடு இடைத்தேர்தல் நம்ம எல்லாருக்கும் ப்ரூவ் பண்ணிருக்கு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் ஒரு இடைத்தேர்தல் வருது அப்படின்னா டிஎம்கே நிற்கும், ஏடிஎம்கே நிற்கும், பிஜேபி கண்டிப்பா இருக்கிறதுக்கு ஏதாவது சப்போர்ட் நிற்கும். அப்படியே இல்லாட்டாலும் ஏடிஎம்கே தான் நிற்கும். இன்னைக்கு ஏடிஎம்கே பின்வாங்கியிருக்கு. அதை விட முக்கியமா முதல்ல சொன்ன விஷயத்துக்கு வந்தோம்னா, இப்போ முதல்ல சொன்ன விஷயத்துக்கு வந்தோம். மக்களுக்கு ஒரு விஷயம் நல்லா இல்லை, இது செட் ஆகாத மாதிரி தோணுதுங்கிற போது என்ன யோசிப்பாங்க, இன்னொன்னு ட்ரை பண்ணி பார்ப்போம், புதுசா ஒன்று ட்ரை பண்ணி பார்ப்போம். அப்புறம் புதுசா ஒன்று செட் ஆகலை அப்படிங்கிற போது மறுபடியும் ஏற்கனவே இருந்த கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு, அதை ட்ரை பண்ணி பார்ப்போம். இதுதானே மக்களுடைய ஒரு ஒரு மைண்ட் தாட்டா இருக்குது. அப்ப இப்போ இங்க என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு வந்து நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு நிறைய கருத்து கணிப்புகளும் சரி, மக்களுடைய மனநிலையும் சரி, இப்போ டிஎம்கே வந்த உடனே சில விஷயங்களை செஞ்சு, முதல்ல தொடக்கத்துல சொன்ன விஷயங்கள் நிறைய செய்யப்படலை. அப்படிங்கிற போது மக்கள் மத்தியில ஒரு அதிருப்தி ஏற்பட்டிருக்காங்கன்னா உண்மையிலேயே ஏற்பட்டிருக்கு. இது வந்து நம்ம வந்து உண்மையை பேசணும். உண்மையா சொல்ல போனா மக்கள் மத்தியில ஒரு அதிருப்தி ஏற்பட்டிருக்காங்கன்னா ஏற்பட்டிருக்கு. டிஎம்கேல இருக்கிறவங்களுக்கு அதிருப்தி என்னைக்குமே ஏற்படாது. ஓகே, அவங்க என்னைக்குமே அதுல பிடிப்பா இருப்பாங்க. ஆனா ஏடிஎம்கே இன்னைக்கு போட்டியிடல, பிஜேபி இன்னைக்கு போட்டியிடல, காங்கிரஸ் இன்னைக்கு போட்டியிடல. இப்படிங்கிற பட்சத்துல அந்த மக்கள் எல்லாருடைய சப்போர்ட்டும் யாருக்கானதா இருக்குன்னு பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி ஒண்ணுக்கானதா இருக்கு. ஏன்னா இவங்க எல்லாருமே சிம்பிளா சொல்ல போனா டிஎம்கே வந்து எதிர்க்கிறவங்க. இந்த கட்சிகள் எல்லாமே அவங்க கட்சிகள் எதுவுமே நிக்கல. ஆனா அந்த மக்கள் ஓட்டு போடணும்னு நினைக்காங்க, ஓட்டை வந்து விட்டு கொடுக்கணும்னு நினைக்கல. அப்படிங்கிற போது அவங்க தேர்ந்தெடுக்கிறதுக்கு இன்னொரு கட்சி, மூணாவது கட்சி இருக்கான்னா இல்ல, இருக்கிற ஒரே எதிர்த்து நிக்கிற ஒரே சக்தியா இருக்கிறது நாம் தமிழர் கட்சி தான். அப்ப இந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போது, இப்படி இந்த இந்த இப்ப நடக்கிற இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது, மொத்தமா கோர்த்து பார்க்கும்போது என்ன தெரியுது? நாம் தமிழர் கட்சி இந்த இடைத்தேர்தலில் ஒரு மிகப்பெரிய ஒரு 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 சரித்திரத்தை படைக்கும்னு எனக்கு தோணுது. என்னுடைய எண்ணம் தான் இது. இதுதான் நடக்கும்னு நான் சொல்ல, என்னுடைய எண்ணம் என்னன்னா, இந்த இடைத்தேர்தல் மேபி தமிழக வரலாற்றின் ஒரு திருப்பு முனையா கூட அமைய வாய்ப்பு இருக்குது. காசுக்கு ஈரோடு மக்கள் விலைக்கு போகாம இருந்தால், ஓப்பன், காசுக்கு ஈரோடு மக்கள் விலை போகாம இருந்தா, ஏன்னா ஈரோடுங்கிறது வெறும் டிஎம்கே மட்டும் சார்ந்தது இல்ல, ஈரோடுல டிஎம்கே மக்கள் மட்டும் இல்ல, பெரும்பான்மை டிஎம்கே மக்கள் அப்படி எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. ஓகே, இப்போ 10 3 4 கட்சிகள் போட்டியிடும் ஒரு தேர்தல்ல. அப்போ இதுக்கு கொஞ்சம் போகும், இதுக்கு கொஞ்சம் போகும், இதுக்கு கொஞ்சம் போகும், மிச்சம் உள்ளதெல்லாம் எங்க போகும்? இன்னொரு இடத்துக்கு போகும், மெஜாரிட்டி ஒரு இடத்துக்கு போய் சேரும். அப்படிதான் ஒரு கட்சி வெற்றி பெறும். இப்போ இத்தனை கட்சிகள் இருக்குது, இத்தனை கட்சி சார்ந்த மக்களும் இருக்காங்க, இவங்க எல்லாம் ஓட்டும் போட போறாங்க, இத்தனை கட்சி சார்ந்த மக்களும் எதுக்குற ஒரே கட்சியா இருக்குது. அப்ப அவங்களுடைய ஓட்டு எல்லாம் எங்க போய் சேரணும்? நாம் தமிழர் கட்சிக்கு போய் சேரணும்.
சேரும்னு அந்த மக்களே நிறைய பேர் வீடியோஸ்ல சொல்றாங்க, கருத்து கணிப்புல சொல்றாங்க. அப்படிங்கிற போது வெற்றி யாருடையதா இருக்கும்? நான் சொல்லல, நீங்களே சொல்லுங்க. வெற்றி யாருடையதா இருக்கும்? யாருடைய இருக்கும். காசு கொடுக்கல, அவங்க செய்யறேன்னு சொல்றாங்க, இவங்க எதுவும் இவங்க நிறைய செய்யல, செய்யறேன்னு சொன்னாங்க செய்யல, இவங்க நாங்க செஞ்சு பாக்குறோம், எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நாங்க செய்யாட்டா கேளுங்கன்னு சொல்றாங்க, அதனால நாங்க அவங்களுக்கு போடலாம் அப்படின்னு அங்க உள்ள மக்கள் சொல்றாங்க. அப்படி சொல்லும் போது ஓட்டுக்கள் எங்கு போய் சேரும்? இங்கு போய் சேர அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா பொதுவான வழக்கு முறையில் என்ன சொல்லுவாங்கன்னா, இடைத்தேர்தல் வந்து ஆளுங்கட்சி தான்ப்பா ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு மக்கள் மத்தியில நிறைய ஒரு அவேர்னஸ் வந்திருக்குது. ஜெயிக்க நம்ம வந்து நம்ம தான் தேர்ந்தெடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் வந்திருக்குது. நம்ம ஓட்டு போடாம இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வந்திருக்குது. அப்படிங்கிற பட்சத்துல இவ்வளவு, அது மட்டும் இல்லாம இவன் நிக்கிறான், இவனை இருக்கிறதுக்காகவே நம்ம இங்கெல்லாம் போடணுங்கிற மத்தவங்களுக்கும் அந்த எண்ணம் வந்திருக்குங்கிற போது இது நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக இருக்கும். இத்தனை நாள் போராடிய போராட்டங்களின் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பெரிய மெடலா கூட இந்த ஈரோடு இடைத்தேர்தல் இருக்கும்னு எனக்கு தோணுது. ஒருவேளை அதான் சொல்லிட்டேன், ஈரோடு மக்கள் காசு, ஏன்னா கண்டிப்பா காசு இறங்கும். ஓகே, ஒவ்வொரு விஷயம் தானே, காசு கண்டிப்பா இறங்கும், எல்லாம் நடக்கும். ஆளுங்கட்சி இருக்கிற இடத்துல ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கணும்னா அங்க என்ன என்ன நடக்கும்னு அதெல்லாம் நமக்கு தெரியல. ஆனா அப்படி எதுவும் இல்லை, அதுக்கு அந்த மக்கள் எதுக்குமே விலை போகல, மாற்றம் வேணும், என்ன பாத்துருவோம் அப்படின்னு யோசிச்சாங்க அப்படின்னா இந்த தேர்தல் தான் தமிழகத்தின் மிக மிக முக்கியமான தேர்தலா இருக்கும். இந்த ஈரோடு இன்னைக்கு நம்ம இதை சாதாரண தேர்தலா பாக்குறோம். நான் சொல்றேன், இந்த தேர்தல்ல மக்கள் விலை போகல, ஓட்டு வந்து ரொம்ப நியாயமா இருந்துச்சு அப்படின்னா இந்த ஈரோடு இடைத்தேர்தல் தான் தமிழகத்தின் மிகப்பெரிய திருப்பு முனையான ஒரு தேர்தல். நாம எல்லாரும் சரித்திரத்துல பதிவிடக்கூடிய ஒரு தேர்தலா இந்த இடைத்தேர்தலாம் இருக்கும். பார்க்கலாம். நான் இதுவரைக்கும் ஈரோடுல உள்ள எனக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட பேசின வரைக்கும் சரி, வீடியோஸ்ல கருத்து கணிப்பு கேட்ட வரைக்கும் சரி, மொத்தமா ஒரு ஒரு அரசியல் பேசுறவங்க இருக்காங்கல்ல, பெரிய அரசியல் பேசுறவங்க, அவங்களுடைய பேச்சுக்களை கேட்ட வரைக்கும் சரி, இந்த ஈரோடு இடைத்தேர்தலை பத்தி அவங்க பேசி ஒரு அந்த வியூகத்தை பத்தி சொன்னது வரைக்கும் சரி, அங்க உள்ள நிலைமையை சொன்னது வரைக்கும் சரி, அதுக்கப்புறம் என்னுடைய அறிவுக்கு இப்போ உள்ள கட்சிகள் என்ன நிலைமையில இருக்கு, போராடுறது மொத்தமே 2 பேர் தான். ஒரு ஒரு இதுல 10 பேர் ஓடனா கூட இவன் வருவானா அவன் வருவானா யோசிக்கலாம், இவனுக்கு சப்போர்ட் பண்ணுவானா இவனுக்கு சப்போர்ட் பண்ணுவானா இவனுக்கு சப்போர்ட் பண்ணுவானா யோசிக்கலாம். மொத்தமே 2 பேர் தான் ஓடுறான். அப்ப இவனுக்குள்ளவன் இவனுக்கு சப்போர்ட் பண்ணுவான், மற்றவனுக்குள்ளெல்லாம் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவான், இதெல்லாம் யோசிச்சு பார்த்தாலும் சரி, இதுல வெற்றி வாய்ப்பு யாருக்கு ரொம்ப பெருசா இருக்குதுங்கிறது இவங்களுக்கு. ஸோ இந்த இடைத்தேர்தல் தான் தமிழகத்தின் ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய சென்சிட்டிவான சீரியஸான மிகப்பெரிய திருப்புமுனையா இருக்க போற ஒரு தேர்தல்னு நான் நம்புறேன். வெற்றி அடைந்தால் வெற்றி அடைய போகிற நாம் தமிழர் கட்சி சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் வாழ்த்துக்கள். டிஎம்கே வெற்றி அடைஞ்சா டிஎம்கே சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் வாழ்த்துக்கள். சகோதரிகள் சகோதரர்களுக்கும் வாழ்த்துக்கள். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த இடைத்தேர்தலில் யாரு ஜெயிக்கிறாங்களோ, வருத்தமா சந்தோஷமாவும் வருத்தமாவும் ரெண்டுமே சொல்லுவோம், யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் 2026. மாற்றமே இல்லை. யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் 2026. எல்லாமே ஈரோடு மக்கள் உங்கள் கையில தான் இருக்கு. சிந்திச்சு செயல்படுங்க. உங்க உரிமையை என்னைக்கும் விட்டு கொடுக்காதீங்க. நீங்க தேர்ந்தெடுத்ததை மாத்துறதுக்கு யாருக்கும் உரிமை கொடுக்காதீங்க. அப்படி மாற்றப்பட்டால் அதை விட்டு கொடுக்காம போராடுங்க. பாய் பாய். நான் உங்கள் Rajabaron.